500 சேனல் பண்ணிட்டாரா? மிஞ்சி போனால் ஒரு 7 மாதம் 6 மாதம் தான் பிக்கப்பே ஆகிருப்பார். 6-7 மாதத்தில் ஒரு 3 ஷார்ட்ஸு கிளிக் ஆகிருக்கும். அது ஏதோ அதை வச்சு ஏதோ பண்ணுறியா பண்ணிட்டு போன்ற, நான் தப்பு சொல்லலை. அடுத்தவங்கள போய் நோண்டாதீங்க, தக்க வச்சுக்க மாட்டீங்க, இதே கேமரா உங்களை அமுக்கி விட்டுருன்ற. மொத்தமாக இப்போ அவரை ஊற்றி மூட போகிறாங்க, அதுதான் நடக்க போகுது. திவாகரன்னு அவரே அவருக்கு பேனர் வச்சுக்கணும் தான், தானே சூனியம் வச்சுக்கின திவாகர் அப்படின்னு தான் பட்டம் வச்சுக்கணும், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இவரை பற்றிலாம் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குதும்மா ப்ரோ. இவனெல்லாம் ஒரு ஆளாக நீங்கள் கேள்வி கேட்குறீங்க பார்த்தீங்களா, அதை வேற நான் சொல்கிறேன் பாருங்கள், எனக்கு அசிங்கமாக இருக்குது உண்மையிலே.
இந்த மாதிரி நிறைய பேர் அப்பப்போ ட்ரெண்ட் ஆகிட்டே இருந்திருப்பாங்க. ஜிபி முத்தானாரு, நீங்கள் வந்து ஆனீங்க. பட் இப்போ நீங்கள் ஆனீங்கன்னா அதில் ஒரு சோர்ஸ் இருந்துச்சு. கடையை பற்றி பேசுனீங்க, என்ன இது வந்து நடந்தது. திவாகர் வந்து அந்த ஒரு வாட்டர் மெலான் இதை வச்சு ட்ரெண்ட் ஆனார். பட் ஜிபி முத்து அண்ணனுக்கோ உங்களுக்கோ இல்லை அவருக்கோ டிஃப்ரென்ஸ் வந்து அவர் வந்து என்ன வந்து சொல்கிறாருன்னா, நான் டாக்டருமா, நான் நிறைய படித்தவமா அப்படின்ட்டு ஒரு விஷயம் வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுறாரா?
சரி, நான் என்ன சொல்கிறேன், இந்த நாட்டில் வந்து படித்தவங்க அதிகமாக சாதிச்சாங்களா, படிக்காதவங்க அதிகமாக சாதிச்சாங்க?
அது உங்களுக்கு தோணலையா?
திறமை முன்னாடி படிப்பு தேவையில்லை. படிப்பு ஒரு இடத்துல செல்லும், ஒரு இடத்துல திறமை தான் செல்லும். 10 படித்தவங்க இருக்கிற இடத்துல படிப்பு தான் தேவை. ஒரு இடத்துல இறங்கி வேலை செய்ய வேண்டிய இடத்துல படிப்பு பேசாது, இறங்கி வேலை செய்கிறவன் தான் பேசுவான்.